ஊடக அறத்தை கடைபிடித்து வரும் News Focus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகக்குள்ள மறுபடியும் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள் பேச வேண்டியதாக இருக்கு. ஏன்னா செங்கோட்டையனோட விஷயத்தை வச்சு பாஜக, டெல்லி பாஜக ரொம்ப அடுத்தடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்ற மாதிரி சில வேகமான நகர்வுகள் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கதா செய்திகள் அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே செங்கோட்டையனை வச்சு பாஜக இப்போ நகர்வு என்னவா இருக்கு?
செங்கோட்டையன் காலையிலிருந்து அவருடைய இல்லத்தில் அதிமுக முக்கிய நிர்வாகிகளோட ஒரு ஆலோசனை நடந்துட்டு இருக்காரு. அதற்கு தொடர்ந்து இன்று இரவு அவர் டெல்லி போறதாக ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. ஒன்றும் அவங்க சைட்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணல, பட் பரவலான செய்தி வந்து நீ நைட் இரவு டெல்லி போறாரு, இன்னைக்கோ இல்லை நாளை காலையிலையோ மீண்டும் அமித்ஷாவை சந்திக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. பட் செய்தி டெல்லியிலேருந்து வரக்கூடிய செய்திகள் அப்படிதான் இருக்கு. அப்படிங்கும் போது அப்பாயின்மெண்ட் வாங்காம போக முடியாது, உடனே போய் பார்க்க முடியாது, எல்லாம் அதாவது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக தான் இருக்கும். அதனால தான் செய்திகள் வெளியே கசிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நாளைக்கு நாளைக்கு அது கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். அப்போ இன்னைக்கு இரவு போறாருங்கிறதுனால மதியானம் இருந்து அவர் காலையிலிருந்தே வந்து அவருடைய வீட்டில் நிர்வாகிகளோட மிக தீவிரமான ஒரு ஆலோசனை இருக்கிறார். டெல்லி போறார். டெல்லி போன பிறகு அவர் கட்சியில கண்டிப்பாக அதிமுகவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறதான் வரக்கூடிய தகவலாக இருக்கு. இப்போ என்ன பண்ண போறாங்க? இப்போ நீ இப்போ பொதுச் செயலாளர் ஆக்க போறாங்கன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதிமுகவில் வந்து இவரை செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்க போறாங்க. எப்படி ஆக்க முடியும்? அதிமுக வந்து இப்போ தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் தான் இவர் இருக்கிறார். இரட்டை இலை இவர்கிட்ட இருக்கு. தேர்தல் இது வேட்பாளருடைய கையெழுத்து போடக்கூடிய ஃபார்ம் அதிகாரம் இவர்கிட்ட இருக்கு. பொதுக்குழு செயற்குழு தேர்ந்தெடுத்துட்டாங்க. அப்படி இருக்கக்கூடியவரை எப்படி இவரை மாற்ற முடியும்? இத்தனை கேள்வி இருக்கு. ஏன்னா போற போக்குல அதிமுக பொதுச் செயலாளர் ஆகிறார் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. பிளான் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இப்போ நீங்க கடந்த முப்பது ஆண்டுகளுடைய அதிமுகவினுடைய அந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா, தொண்ணூத்தி ஒண்ணுல இந்த அம்மா கையில முழுவதுமாக அம்மையார் ஜெயலலிதா கையில வந்த பிறகு ஜெயலலிதா அவர்கள் மேலோட்டமாக அரசியலுடைய முகமாக இருந்தாலும் அந்த கட்சியை முழுவதுமாக கண்ட்ரோல் வச்சிருந்து சசிகலாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு குறிப்பிட்ட சமூகம், தேவர் சமூகம், முக்குலத்தோர் சமூகத்தினுடைய கண்ட்ரோலில் தான் அந்த கட்சி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அவங்க அதிகாரமயமாகவே இருந்தாங்க. அது ஏறக்குறைய அவங்களுடைய கட்சி மாதிரி தான் இருந்தது. அதற்கு பிறகு அந்த அம்மையார் மறைவுக்கு பிறகு அந்த கட்சி சசிகலா வழக்கு நடந்தது. அதுக்கு பிறகு அந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார். அவங்க கையில் இருந்த கட்சி கை நழுவி போயிடுச்சு. அதான் உண்மை. அவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஏடிடிவி தனியாக போறாரு, இந்த மாதிரி சிறைக்கு போயிட்டாங்க. முழுவதுமாக கட்சியை வந்து இவர் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டவொடனே தே நம்மளுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து எடப்பாடி பழனிசாமி மீது ரொம்ப வலுவா இருக்கு. அதுக்கு உதாரணம் ரெண்டே ரெண்டு உதாரணம். இங்க ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஏணி சின்னத்தில் நவாஸ்கனி நிற்கிறார், பலாப்பழ சின்னத்துல ஓபிஎஸ் நிற்கிறார். ஓபிஎஸ்ங்கிற பேர்லயே கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேர் நிப்பாட்டி விட்டுறாங்க. அப்படி இருந்தும் கூட இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு. அப்ப எந்த அளவுக்கு கடும் கோபத்தில் இருப்பான்னு பாத்துங்க. மூணாவது இடத்துக்கு போயிருச்சு இரட்டையில். அப்படி தேனியில வாங்க, தேனியில பாத்தீங்கன்னா தங்கத்தமிழ் செல்வன் அதி திமுக நிற்கிறாரு. டிடிவி தினகரன் வந்து குக்கர்ல நிற்கிறார் அமமுகவில். மூணாவது இடத்துல அதிமுக நிற்கிது. மூணாவது இடத்துல இருந்தது. அப்ப அது ஒரு சாம்பிள். இன்னொரு சாம்பிள் ஆண்டிப்பட்டி தொகுதி. ஆண்டிப்பட்டி எம்ஜிஆர் நின்று ஜெயிச்ச தொகுதி, ஜெயலலிதா நின்று ஜெயிச்ச தொகுதி. ஆண்டிப்பட்டியினுடைய இன்டீரியர் கிராமங்கள்லாம் ஒன்றும் அந்த அம்மையார் உயிரோடு இருக்காங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தொகுதி. அந்த தொகுதி கை நழுவி போயிடுச்சு. இரண்டு முறை தோத்துட்டு இப்ப திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அப்போ ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த முக்குலத்தோர் சமூகம் வந்து எடப்பாடி பழனிசாமியை மிகப்பெரிய ஒரு ஓப்பனா சொன்னா துரோகியா பாக்குறாங்க. நம்மளுடைய கையில இருந்த கட்சி கபலீகரம் பண்ணிட்டு போயிட்டாரு, நம்மளுக்கு ஆட்சி அதிகாரம் இல்லாமல் பண்ணிட்டு போயிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி மட்டும் மன்னிக்கவே முடியாது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கோபம் இன்னைக்கு வரைக்கும் அடங்கலை. அதுக்காக தான் நீங்க பார்த்துருப்பீங்க, ஏர்போர்ட்ல மதுரை ஏர்போர்ட்ல இறங்கி ஒரு பஸ்ல போறப்ப கத்தம் போட்ட ஒரு வீடியோலாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒன்றும் கொந்தளிப்பில் கோபத்தில் இருக்கிறாங்க. இப்ப திருப்பி எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியோட கூட்டணி போட்டாலும் தென் மாவட்டங்கள் குறிப்பாக திருச்சியை தாண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபது டு எழுபது தொகுதிகள் வந்து அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டர் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அது கை நழுவி போயிடும். அப்போ எடப்பாடியை கையில் வச்சுட்டு நீங்கள் திருப்பி அதிமுக பாஜக கூட்டணியோட நீங்கள் தேர்தலை சந்திச்சா ஒரு அறுபது எழுபது தொகுதி அவங்களுக்கு கை கண்டிப்பாக கைமீறி போயிடும். ரெண்டாவது டிடிவி தினகரன் அவங்க மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி இருந்தால் நாங்கள் எப்படி இணைந்து செய்யறது, எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமா இருக்கு, நாங்கள் வந்து துரோகி இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்குறாரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்குறாரு. எங்களுடைய ஓட் பேங்க் இவ்வளவு இருக்கு போயிருங்கிற புள்ளி விவரத்தோட எடப்பாடி பழனிசாமி ரொம்ப டீட்டெயில்டா உள்ள போய் பேசியிருக்காரு டிடிவி தினகரன். இதெல்லாம் யோசிச்சு என்ன பண்றாங்கன்னா இப்ப அந்த மக்களை சமாதானப்படுத்தணும், அதிமுக துரோகியின் கையில இருக்கு ரெட்டை இலைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா டிடிவி, அதை தூக்கி எடுத்துட்டு வேற ஒருத்தர் அங்க ரீப்ளேஸ் பண்ணணும். வேற ஒரு ரீப்ளேஸ் பண்ணா இப்ப டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வந்து டிடிவி தினகரனை வந்து கட்சியை கலைச்சிட்டு உள்ள கொண்டு வந்து எடப்பாடியை கொடுத்தோம்னா கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொதிச்சு எழுந்துருவாங்க. நீங்க எப்படி அவங்க பக்கம் திருப்பி கொண்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா ஆல்ரெடி கொங்கு பகுதி வந்து பாஜகவுக்கு ஓரளவுக்கு ஃபேவரான பகுதிகளாக இருக்கு.
ஓகே,
அப்ப அதே பகுதியில இப்ப என்ன ரெண்டு ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, அந்த பகுதி தென் மாவட்ட மக்களினுடைய அந்த கொங்கு சமூகத்து தேவர் சமூகத்தினுடைய மக்களுடைய கோபத்தை குறைக்கணும். அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி எடுத்துட்டு அந்த சமூகத்து மக்கள் வாக்கு அந்த மக்களுடைய கோபத்துக்கும் ஆளாயிடக்கூடாது. ரெண்டையும் காம்பன்சேட் பண்ற மாதிரி என்ன பண்றாங்கன்னா செங்கோட்டையனை கூட்டு ஏற்கனவே செங்கோட்டையன் வந்து உள்ள கொண்டு வர்றாங்க.
அதே சமூகத்தில் இருக்கிற நபரை அப்படியே ரீப்ளேஸ் பண்றது. ஓகே,
செங்கோட்டையன் ஆல்ரெடி ஒரு மனஸ்தாபத்தில் இருக்கிறாரு. அதை அவங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளர் மூலியமா டீலிங்லாம் பேசி அவர் தான் அழைச்சிட்டு போயிருக்காரு. அழைச்சிட்டு போய் எல்லாம் பண்ணி இப்போ செங்கோட்டையனை வந்து உள்ள கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டா எப்படி ஆச்சுன்னா அந்த பக்கம் மக்கள் மக்களுடைய கோபம் குறைஞ்சிரும். இப்போ தென் மாவட்டத்தில் மக்கள் இருக்கக்கூடிய அந்த பக்கம் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தினுடைய கோபம் குறைஞ்சிரும். செங்கோட்டையனை இங்கே ரீப்ளேஸ் இங்கே பண்ணீங்கன்னா எடப்பாடிக்கு பதிலாக செங்கோட்டையனை பண்ணா கொங்கு பகுதியில் பெருசாக அதிருப்தி இருக்காது. எப்போ உனக்கு சீனியர் அவருப்பா, அவர் தானே உட்காந்துருக்காரு, வேற யார் நம்ம சமூகத்தால் தான் அவருக்கு உனக்கு உன்னைய காட்டில சீனியர் அப்படிங்கிற விஷயமும் போயிடும். அண்ணாமலைக்கு உள்ள எல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. எல்லாத்தையுமே வந்து இதை சால்வ் பண்றதுக்கு ஒரே வழி வந்து செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா உள்ள எப்படி கொண்டு வருவீங்க? கட்சி அவர்கிட்ட இருக்கே. அதுக்கு தான் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா செங்கோட்டையனுக்கு இமீடியட்டாக வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்து செங்கோட்டையன் தன்னுடைய கண்ட்ரோல் இருந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறது கண்ணு தலையில சிசிடிவி கேமரா மாட்டி விட்டுருக்க மாதிரி தான் அது வந்து வாங்கிக்கிறது வந்து ஒரு முழுவதுமாக அவங்க கட்டுப்பாட்டில் போறாங்க.
இல்லை சார், இப்போ அந்த மாதிரி பாதுகாப்பை கொடுத்து, பாதுகாப்புங்கிறது வெறும் த்ரெட்டு, வெளியே ஏதாவது த்ரெட்டு வருது, இல்லை அவருக்கு ஏதாவது வந்து ஃபிசிக்கல் அட்டாக் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து அதை பாதுகாக்கும். ஆனால் அதிகாரத்தை எப்படி கொண்டு வரும்? இப்போ இபிஎஸ் கிட்ட அதிகாரத்தை எப்படி அப்படியே பொதுச் செயலாளர்னு அந்த அதிகாரம் எப்படி இங்கே ஷிஃப்ட் ஆகும்?
இல்லை, அந்த ஒய்பிரிவு பாதுகாப்புங்கிறது த்ரெட்டு கார்டு கொடுக்கறது இல்லை, தன்னை முழுவதுமாக அவங்களுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிறது.
ம் ஓகே.
அவர் பாத்ரூம் போனால் கூட இத்தனை தடவை போனாருங்கிற ரிப்போர்ட் அங்கே போயிட்டு இருக்கும். முழுவதுமாக அவங்க அவர் உடம்புல வந்து ஒரு கேமரா மாட்டி விட்ட மாதிரி தான் அது முழுவதுமாக அவங்க கண்ட்ரோலில் போயிடும். இப்போ எப்படி கொண்டு வர போறாங்கன்னா, இப்போ இரட்டை இலை வழக்கு வந்து பெண்டிங்கில் இருக்கு, நீதிமன்றத்தில் இருக்கு. இப்போ அதி எடப்பாடி பழனிசாமி பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா, அதிமுக பைலா என்னன்னா, தொண்டர்கள் சேர்ந்து தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பாங்க. பைலாவை மாற்றி பொதுக்குழு செயற்குழு தேர்ந்து தேர்ந்தெடுத்தாங்க. இந்த வழக்கும் பெண்டிங்கில் இருக்கு. இப்போ அந்த வழக்கை தூசி தட்ட போறாங்க. தூசி தட்டிட்டு இரட்டை இலை முடக்கப்படும். அதிமுக முற்றிலுமாக கலைக்கப்படும். அதிமுக அத்தனை அமைப்புகளும் கலைக்கப்படும். தொண்டர்களால் அதிமுக தேர்தல் நடத்தப்படும். அதில் செங்கோட்டையன் பொதுச் செயலாளர் ஆக்கப்படுவார், இபிஎஸ் தனித்து விடப்படுவார். இது ஒரு பிளான் நடக்க போது ஒரு மூணு நாலு மாசத்துக்கு தமிழ்நாட்டு செய்திகளுக்கு இதுதான் செய்தி. இதுக்கு முதல் கட்டமாக இப்போ வந்து இன்னைக்கு அவர் டெல்லி போறதுல ஃபைனல் பண்ண போறாங்க.
இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிற அந்த விஷயத்த இங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளே டிசிஷன் பண்றது, அவங்களே அதுக்காக போட்டி போட்டு அவங்களே இந்த வேலையை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறதுங்கிறது ஒரு ஒரு பேட்டர்ன். இதுதான் கடந்த காலத்தில் இபிஎஸ் செஞ்சார். இப்போ செங்கோட்டை நடத்துறதுக்கு வர பேட்டர்ன் அப்படிங்கிறது டெல்லியோட பேட்டர்ன், டெல்லியோட விருப்பம். டெல்லியோட விருப்பத்தை இதை இங்க இருக்க தொண்டர்கள் நிச்சயம் புரிஞ்சுக்குவாங்க, கட்டாயம் அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டினா தொண்டர்கள் உண்மையிலே செங்கோட்டையன் யாரோட முகமா அங்க இருக்கிறாரு இருக்கிறாரு அவர் எந்த அரசியல் செய்ய போறாரு அப்படின்னு இங்க இருக்க நிச்சயம் புரிஞ்சுப்பாங்க. எப்படி அது வந்து ஷிஃப்ட் ஆகும், அவங்க நினைக்கிறது எப்படி இது மூலமா நடக்கும்?
இல்ல, அது அது வந்து லீகலாக தான் பண்ண போறாங்க.
அதான் சார், லீகலா எப்படி நடக்கும்னு நான் கேட்கறேன். ஆ
லீகலா வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, வழக்குகளை துரிதப்படுத்தி தொண்டர்களால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார், அதிமுக தொண்டர்கள் வாக்களித்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வருவாங்க. இப்ப செங்கோட்டையன் உள்ள வந்து ஸ்ட்ராங் ஆன பிறகு செங்கோட்டையனுக்கு ஆதரவாக டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா எல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. பாருங்க, அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. பேச ஆரம்பிச்சு எங்கள்கிட்டையும் தொண்டர்கள் இருக்காங்க, எங்கள்கிட்டையும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து தேர்தல் நடத்தட்டும் அப்படின்னு சில நிர்வாகிகளும் பேசுவாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்களும் பேசுவாங்க, தேர்தல் இப்படி தான் நடத்தணும் அப்படின்னு. அப்ப அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து தள்ளிட்டு அதுக்கு பிறகு ஒரு தேர்தல் வைப்பாங்க. அதுக்கு பிறகு தேர்தல் வைத்து செங்கோட்டையனை வந்து அவங்க வந்து பொதுச் செயலாளராக அதிகாரப்பூர்வமாக அது அபிஷியலாக கொண்டு வர போறாங்க. அது வந்து சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டே வந்து கொண்டு வர போறாங்க. இது ரெண்டு சிக்கல் இருக்கு. இந்த பைலாவை திருத்தியது ஒன்று, ரெண்டாவது வந்து இரட்டையில் வந்து வழக்கு இருக்கிறது ஒன்று. <clears throat> ரெண்டையும் வந்து அவங்க சாதகமாக பயன்படுத்த போறாங்க. இப்போ இதுதான் நடக்க போகுது. அது உடனே செய்ய மாட்டாங்க. இன்னும் தேர்தலுக்கு பத்து மாசம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்றாங்க. முழுவதுமாக செங்கோட்டையன் நம்ம எடுக்கக்கூடிய அந்த ஆப்ரேஷன்ல மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் ஓய்வு பாதுகாப்பு போட்டு முழுவதுமாக செங்கோட்டையன் தன்னுடைய கண்ட்ரோலை கொண்டு வர போறாங்க. அதுக்கு ஆரம்ப கட்ட வேலைகள் நடந்துட்டு இருக்கு. உடனே நடக்காது. ஒரு மூணு நாலு மாசம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகள் வரும். நீதிமன்றத்தில் திருப்பி திடீர்னு ஒரு வழக்குகள் துரிதப்படுத்தப்படும், தேர்தல் ஆணையத்திலிருந்து வழக்குகள் துரிதப்படுத்தப்படும். இது எல்லாமே அப்படியே கண்டு ஒன்று வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதிமுக தொண்டர்கள் வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு புள்ளியில வந்து நிப்பாட்டுவாங்க.
ஓகே சார், இப்போ செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு சீனியர், அதிமுக சீனியர், எம்ஜிஆர் காலத்துலேருந்து வந்து மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் அவர். அவர் பாஜகவோட இந்த விருப்பத்துக்கு அவர் உட்பட்டு அந்த இணங்கி வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ அதிமுக ஒன்று சேரணுங்கிறது எல்லாருக்கும் விருப்பம், அடிப்படையில் அவருக்கும் விருப்பம். ஆனால் அது இங்க இருக்க சீனியர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து பேசி முடிவு பண்ணால் ஓகே. ஆனால் டெல்லி இதை முடிவு பண்ணுதே, அப்போ டெல்லியோட ஆசைக்கு நாம எப்படி இணங்கணும் அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்குல்ல, இதை அவர் எப்படி யோசிப்பார்? அதை
அவருக்கு இப்போ ஒரு பிடிமானம் வேணும்.
ம்
தமிழ் தமிழ்நாட்டு அரசியலில் எடப்பாடியினுடைய கை ஓங்கிருச்சு. எடப்பாடி பார்த்தா நாளை காலையில் அவரை நீக்கம் பண்ணிடலாம். கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களிருந்து நீக்கம் பண்றதுக்கு எடப்பாடிக்கு முழு அதிகாரம் இருக்கு. அப்படிங்கும் போது முழுவதுமாக தன்னுடைய கை மீறி போயிருச்சு. தனக்கு ஒரு அதிகாரம் வேணும். அதிகாரம் நம்ம சீனியர் எல்லாமே இந்த பதவி தான், நமக்கு அதிகாரம் கை மீறி போகுது அப்படின்னு. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, அதிமுக தொண்டர்களை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு ஒன்றிணைக்கிறோம் அதிமுகவை. பார்த்தீங்கன்னா டிடிவி உள்ள வர்றாரு, சசிகலா உள்ள வர்றாங்க, செங்கோட்டையன் உள்ள வர்றாரு, எல்லா கட்சியும் ஒன்று ஒன்றிணைந்த அதிமுகவை பிஜேபி எடுக்க முயற்சி செய்யுது அப்படிங்கிற ஒரு நரேஷனையும் செட் பண்ணுவாங்க.
ஓகே
அதிமுக பார்த்தீங்கன்னா தன் பிளவா இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி தான், எடப்பாடி பழனிசாமினால தான் கட்சி இந்த நிலைமைக்கு ஆளானதுங்கிற ஒரு பெரிய ஒரு முத்திரையை குத்தி, ஒரு துரோக முத்திரையை குத்தி தூக்கி போட போறாங்க எடப்பாடி பழனிசாமி. அது மிகப்பெரிய ஒரு ஒரு காலம், வரக்கூடிய காலங்கள்ல அந்த மாதிரி நடக்கும்போது பாருங்க, அதிமுக தொண்டர்களே எடப்பாடி பழனிசாமியை பேசக்கூடிய அளவுக்கு வந்துருப்போம். பாத்தீங்களா, நீங்க இருக்கிறப்ப சேர்க்க முடியல, பாஜக தான் வந்து இன்னைக்கு அதிமுக ஒன்றிணைத்திருக்கு. இனிமே அப்படி ஒன்றிணைந்து வலுவா இருந்தா தான் திமுக வீழ்த்த முடியும். அதிமுக தொண்டர்களுக்கு நாட்டினுடைய முன்னேற்றமோ வளர்ச்சியோ பொருளாதாரமோ கலையோ பண்பாடோ மொழியோ எதுவுமே தேவையில்லை. அவங்களுக்கு ஒரே இலக்கு வந்து திமுகவை அழிக்கணும், திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அது எம்ஜிஆருக்கு எதிரான கட்சி. இதுதான் அவங்களுடைய அதி அதிக அதிகப்படியான அறிவு, அவ்வளவுதான்.
ஓகே,
மற்ற சிந்தனைகள்லாம் அவங்க கிடையாது. திமுக இருக்கக்கூடாது. அவங்க இந்திய அளவில் அரசியல் அவங்க யோசிக்கவே மாட்டாங்க, அகில இந்திய அளவு அரசியல் யோசிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் திமுக இருக்கக்கூடாதுங்கிறதான் அவர்களுடைய ஒரே நோக்கம். அப்போ திமுக வீழ்த்துவதற்கு பிரிந்து போன அதிமுக பாஜக ஒன்றிணைக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு பாயிண்டை கொண்டு அங்கே போடுறாங்க. அப்போ அதிமுக பிஜேபி மேல ஒரு ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு கார்னர் வந்துடும். இது எல்லாமே வந்து அவங்க செய்யறதுக்கு கரெக்டான ஒரு பிளானை போட்டு நடத்தி போட்டிருக்காங்க.
இப்போ இதுதான் வந்து அவங்களோட திட்டம். கிளியர் கட்டாக வந்து ஒன்று ஓகே.
கிளியர் கட்டாக இதான் பண்ண போறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு வந்து இதுதான் பரபரப்பான செய்திகளாகும். ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ஸ்டன்டாக நடக்க ஆரம்பிக்கும். நீ பார்த்தீங்கன்னா அதிமுக சம்பந்தப்பட்ட செய்திகள் தொடர்ந்து நம்ம பேச போறோம், தொடர்ந்து ஒரு செய்தி வரும், பரபரப்பாக போக போகுது. இதுதான் இப்போ வந்து இப்போ அவர் டெல்லிக்கு போன பிறகு ஃபைனலாக வந்து அவரை முடிவு பண்ணிட்டு அவர் முழுவதுமாக கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. கண்ட்ரோல் எடுத்து இந்த ஓய்வு பிரிவு பாதுகாப்பு பிரிவாலும் போட்டு மற்ற டீலிங்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் டிடிவி சந்திப்பார். கொஞ்ச நாள்ல பாருங்க, அடுத்த அடுத்த ஒரு வாரத்தில் டிடிவி சந்திப்பாரு, சசிகலா சந்திப்பாரு, இதெல்லாம் செங்கோட்டையன் சந்திப்பார்.
யாரு? செங்கோட்டையன். ஓகே
இதெல்லாம் வருகிற காலத்தில் மிக விரைவில் நடக்கும். இதெல்லாம் நாங்கள் ஒன்றிணைக்க போறோம்னு ஒரு கும்பல் போடுவாங்க, கிளம்புவாங்க. அதிமுக பிரிந்த அதிமுக ஒன்றிணைக்க போறோம்னு செங்கோட்டையனே கிளம்புவாரு. நேரடியாக நானே போய் திமுக வீழ்த்துவதற்காக ஒன்று பிரிந்து போயிருக்கிற அதிமுக சேர்க்க போறேன். அப்ப பிஜேபி செய்யும், அதான் செங்கோட்டையன் முகத்தில் செய்வாங்க.
ஓகே.
நேரடியாக பிஜேபி வந்து டெல்லியிலிருந்து இறங்கி வந்து ஒருத்தரா போய் பார்க்க முடியாது, அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. அடுத்த கட்சிக்குள்ள என்ன வேலை அப்படிம்பாங்க.
இல்ல புரிஞ்சுங்க. ஆ.
அப்போ செங்கோட்டையனை அவங்க வந்து அவங்க ஆப்ரேட் பண்ணுவாங்க. அப்போ செங்கோட்டையன் என்ன பேசுறாரு, எங்கேயும் மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிறது ஒரு பாதுகாப்பு.
ஆனா சார், இப்ப செங்கோட்டையனை பத்தி அவருடைய ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது அவர் எப்பவுமே வந்து நம்பர் டூ அப்படின்ற இடத்துல, அதாவது பதவிக்கு ஆசைப்படுறது, அந்த அந்த மாதிரியான அதை எதுவும் செய்யாத அவருக்குன்னு நமக்கு என்ன இடம் அந்த இடத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு டீசெண்டாக போகக்கூடிய நபர். இப்போ இந்த ஒரு இன்ட்ரெஸ்டோட அவர் நகருவாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவருக்கு நான் வயசு அவர் ஆல்மோஸ்ட் இப்போ அவர் இளம் வயசு கூட கிடையாது, ஆல்மோஸ்ட் வந்து ஏஜ்டு பர்சன். இப்போ அவர் வந்து இந்த இன்ட்ரெஸ்டோட நட இந்த ஃபைட்டை ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டு போவாரா, அவர் தலைமையில் அது நடக்குமா அப்படின்ற ஒரு விஷயம்.
இப்போ நீங்கள் ஓபிஎஸ் அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் இரண்டாம் இடம் தான், உட்கார கூட மாட்டார்.
ம் ம்
ஆனால் ஒரு மூணு மாசம் முதலமைச்சராக பதவியில் உட்கார்ந்த பிறகு அவர் தான் தர்மயுத்தமே ஆரம்பிக்கிறார். அப்போ தலைமை ஒரு உயர் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு தலைமை இருக்கிறப்ப எல்லாரும் அதை கட்டுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு கீழே இருக்கிற நமக்கு தலைமைக்கு வந்துட்டு நீ சொல்றதை நான் கேட்கறதா அப்படிங்கிறது தான் பிரச்சனையே அதிமுக இருப்ப. ஓபிஎஸ்க்கு அதான் பிரச்சனை, செங்கோட்டையனுக்கு அதான் பிரச்சனை, டிடிவிக்கு என்ன பிரச்சனை, நாங்கள்லாம் பார்த்து உருவாக்கினால் தான் நீங்க, நீலாம் தலைவர் எனக்கு அப்படிங்கிற ஒரு அவங்களுக்கு வருது இந்த இந்த பிரச்சனை. இது செங்கோட்டையன் வந்து வச்சு வந்துட்டாருன்னா செங்கோட்டையன் வந்து அவங்க வந்து ஈஸியா ஏத்துக்குவாங்க, சீனியர் அப்படிங்கிற போது கொஞ்சம் மரியாதையா இருப்பாங்க. சரி, ஆனா எடப்பாடியை மட்டும் நம்ம ஏத்துக்கவே கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவான முடிவுல அந்த அந்த பகுதியில் தென் தென் பகுதியில் இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அதை காம்ப்ரமைஸ் பண்றது தான் இந்த வேலையை செய்யறாங்க. அதுக்கு முதற்கட்ட ஒரு வேலையை தான் இப்போ ஆரம்பிச்சு.
ஓகே சார், இப்போ திமுக வந்து திரும்ப திரும்ப பெரிய ஒரு வெற்றியை பெற்றுட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து ஆப்போசிட் அதிமுக பெரிய பலவீனமாக இருக்காங்க, உடஞ்சு உடஞ்சிருக்காங்க. இப்போ அது வந்து ஆர்கனைஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறது திமுக பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இப்போ இந்த ஒரு முயற்சி நோக்கி அதை நகருது அப்படின்னா இதை தடுக்கிறதுக்கு திமுக முயற்சி எந்த அளவுக்கு இருக்கும்? அவங்க இதில் அவங்களுக்கு ஸ்க்ரீன்ல இந்த ஸ்க்ரீன்ல என்ன ரோல் இருக்கும் அவங்களுக்கு?
இல்லை, அப்படி ஒரு முயற்சி பண்றப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளர்கள் சிலர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கட்சியை விட்டு வெளியேறுவாங்க.
ம் ஓகே, அதை வந்து அதை இவங்களே புஷ் பண்ணுவாங்களா?
அப்படி இருந்தா பயன்படுத்துவாங்க, திமுக பயன்படுத்துவாங்க.
திமுக அதை பயன்படுத்துவாங்களா?
இப்போ இப்போ எடச்சாப்பி எடப்பாடி பழனிசாமியால் போட்ட மாவட்ட மாவட்ட செயலர் இருப்பார், எடப்பாடி ப பழனிசாமியால் போட்ட ஒன்றிய செயலர் இருப்பாங்க.
ம் ம்
அவர்கள்லாம் ஓரம் கட்டப்படுவாங்க. கண்டிப்பா தெரியும், நீ உங்க கையில் தலைமை வந்துருச்சுன்னா எங்களை ஓரம் கட்டுவீங்கன்னு அவர்கள் ஒரு கூட்டம் வெளியேறுவாங்க.
ம் ஓகே,
எப்படியா இருந்தாலும் இன்னொரு பிளவு அதிமுக இருக்கு, இன்னொரு பிளவு தொண்டர்கள் மத்தியில பிளவு இருக்கு.
இன்னொரு பிளவு இருக்கு. ஓகே.
ஏற்கனவே முதல்ல வீடியோ பேசி தான் பேசியிருந்தோம் நம்ம.
ம்
இப்படி இந்த பிளான் அவங்க எடுத்தாலுமே எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்னு ஒரு குரூப் இருப்பாங்க இல்லையா, அந்த குரூப் வெளியில போகும்.
ம்
அப்ப அப்படி இருந்தாலுமே ஒரு பிளவு ஏற்படும். இதுல என்னன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்க போறார், அவருடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
டெல்லி பாஜக திட்டம் இதுதான் அப்படின்னா அப்போ வந்து இது எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணி இபிஎஸ் பார்த்துருப்பாரு. அப்போ வந்து தானே அந்த அந்த ஏன் அந்த அளவுக்கு இது போனோம், நம்மளே அது வந்து ஒரு முடிவு எடுத்து நகர்ந்துருவோமே அப்படின்ற இடத்த அவர் நகரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? அது அதை நோக்கி ஓகே.
அதெல்லாம் முயற்சி பண்ணிட்டார். இப்போ ஆல்ரெடி டெல்லி மீட் பண்ணார் இல்லையா, அழைத்து வரப்பட வந்து வர சொல்லவில்லை, இவர் தான் சென்றிருக்கிறார்.
ஆ இல்லை, அது புரிஞ்சுக்க முடியும் சார். ஆனால் வந்து அங்கே பேசி முடிச்சதுக்கப்புறம்
சமாதான முயற்சிகள் எல்லா முயற்சியிலும் எடுத்தார் எடப்பாடி பழனிசாமி.
ஆ
ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி, அவர் தெரியும், யாரும் எல்லாருக்குமே தெரியும், பேர் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லாமல் இருப்பாங்க. அந்த நீதிபதியின் மூலியமாக மிகப்பெரிய அளவில் சமாதான தூதுவர், நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறேன், எத்தனை சீட்டுனாலும் எடுத்துக்கங்க அப்படிங்கிற ஒரு முயற்சியை, எல்லா விதமான சமரச முயற்சி, சமாதான முயற்சியை எடப்பாடி பழனிசாமி எடுத்து முடித்து விட்டார்.
ஆனா எடப்பாடி பழனிசாமியை காமித்து நம்ம தென் மாவட்டங்கள்ல ஓட்டு வாங்க முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க அவங்க.
இல்லை சார், இல்லை சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவோட பேசின டீலிங்க்கு ஓகே சரின்ற முடிவுக்கு வந்துட்டாருன்னா எதுக்கு வெளியில வந்துட்டு வந்து தமிழ்நாட்டோட பிரச்சனை சம்மந்தமாக போய் பார்த்து பேசணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை சம்மந்தமாக பேசணும், மொழி கொள்கை பிரச்சனை பேசணும், நாங்கள் கூட்டணி பற்றி எதுவும் பேசணும், எதுக்கு அவர் மாற்றி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்?
அதை எப்படி சொல்ல முடியும்?
ஆனால் அமித்ஷா சொல்லிட்டாரு, அவர் வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணிட்டாரு.
அப்ப அதுல இருந்து தெரியுதா உங்களுக்கு?
ஆ.
அமித்ஷா வந்து நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சின்ட்டாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு நலன் பத்தி பேசுன்ட்டாரு.
ம்.
இதுல இருந்து என்ன தெரியுது? எங்க கையில தான் ஓங்கி இருக்கு, அவர் தான் எங்கள்கிட்ட பேச வந்திருக்கிறாரு, அவர் நாங்க ஒரு பொருட்டாவே மதிக்கலங்கிறாரு.
இல்லை சார், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். டெல்லி பாஜக எவ்வளோ பெரிய அதிகாரம் கொண்டதுன்னு தெரியும், அதிமுக என்ன அதிகாரங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சரி அமித்ஷா பகச்சிக்க முடியாது, பாஜக பகச்சிக்க முடியாது, அப்படி இருக்கும்போது பேசி முடிச்சுட்டு அங்கே என்ன பேசணும் அதே வந்து ஓப்பனாக சொல்லிட்டு போயிடலாமே, அதை சொல்லாம மறைக்கக்கூடிய விஷயம் அவருக்கு என்ன?
இல்ல, முதல் கட்டத்துல தானே இருக்காரு, எப்படியா சமாதானம் பண்ணிடலாம்னு நினைக்கிறாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து பல லூப் போர்டில் வச்சு ஏதாவது சமாதானம் பண்ணிடலாம், பேசி முடிச்சிடலாம், நம்மளே தொடர்ந்து நம்ம வச்சிருப்பாங்க. ஆக்சுவ ஆக்சுவலாக வந்து என்ன, ஒரு மேனேஜர் மாத்துற மாதிரி தான் கட்டமைப்பே. கம்பெனி வந்து லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு, எல்லா ஸ்டாஃபையும் மாத்து, மேனேஜரை மாத்து அப்படின்னு ஒரு புது ஒரு பிளானை தான் போடுறாங்க. பிள்ளை நானே எனக்கு தொடர்ந்து மேனேஜராக இருக்கிறேன், நீங்கள் வந்து என்னைய கம்பெனியில் மேனேஜராக வச்சுக்கோங்க அப்படின்னு கேட்குறாரு. முடியாது முடியாது, உன்னைய காமிச்சு ஓட்டு கேட்க முடியாது அப்படிலாம் கொண்டு போயிட்டு அங்கே தென் மாவட்டங்களில் போனால் நம்ம இருக்கிற ஓட்டு விழுகாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க பண்ணுறாங்க. இதுக்கு எல்லா விதமான முயற்சியும் எடுக்கிறாரு.
இல்லை சார், இப்போ அங்கேருந்து வரக்கூடிய வேற செய்தி என்னன்னா, இபிஎஸ்ட்ட வச்ச ஒரே டிமாண்ட் இதுதான், அமித்ஷா வச்ச ஒரே டிமாண்ட், எல்லாரையும் இணைச்சிக்கலாம், டிடிவி, சசிகலா மற்றும் ஓபிஎஸ் ஃபேக்டர் எல்லாத்தையும் இணைச்சி பயணிச்சுக்கலாம், அப்படி கூட்டணி அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு டிமாண்ட் மட்டும் தான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னதுனால தான் அவர் வெளியில வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. மற்றபடி அவருக்கு எல்லாம் ஓகேன்ற இடத்துக்கு அவரும் வந்துட்டாருன்னு சொல்றாங்க. ஆனால் நீங்க சொல்றது வேறையா இருக்கே. இப்போ இந்த மாதிரி முடிவு எதுக்கு? இப்போ இபிஎஸ் ரீப்ளேஸ் பண்ணிட்டு தான் அங்கே செங்கோட்டையன் வச்சு இந்த இந்த விஷயத்தை செய்யணுமா? இது இபிஎஸ் செஞ்சிருவாரு, அவரோட டிமாண்ட் இது மட்டும் தான் சொல்றேன். இந்த இந்த டிமாண்ட் அமித்ஷா ஏற்க மறுக்கிறாரு.
இபிஎஸ்ஐ வைத்துக்கொண்டு தென் மாவட்டங்களில் வாக்கு வாங்க முடியாது அப்படிங்கிறது அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க.
ம். ம்.
அது ரெண்டாவது, இபிஎஸ்ஐ வச்சு நீங்கள் எப்படி பொதுச் செயலாளராக தொடர முடியும்? இப்போ இபிஎஸ்ஐ பொதுச் செயலாளராக எடுத்துட்டு செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக ஆக்கிட்டீங்கன்னா இபிஎஸ் அங்கே இருப்பாரா? ஒருவேளை இருக்கலாம், ஒருவேளை பொதுச் செயலாளர் கட்சியின் அடிமட்ட தொண்டனா கூட இருக்கிற கட்சியில கடைசியாக அந்த முடிவு கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அதனால வந்து அண்ணன் செங்கோட்டையன் வந்து பொதுச் செயலாளர் இருந்துட்டு போறாரு, கட்சி ஒன்றிணையதுக்காக நான் இருந்துட்டு போற ஓரமானு கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யார் இபிஎஸ்ஆ?
இபிஎஸ் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்க வந்து அதிகாரம்
இல்லை, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு பதிலாக நம்மகிட்ட அதிகாரம், அந்த இடத்துக்கு போச்சு நம்மகிட்ட அதிகாரம் கிடையாது, அதுக்கு நானே சரி நானே இணைச்சிக்கிறேன், டிடிவி ஓபிஎஸ் நானே இணைச்சிக்கிறேன்னு சொல்லி அவரே சம்மதம் தெரிவிச்சுட்டு போலாமே. ஏன் இந்த அளவுக்கு வந்து அப்படியே அவர் ஒன்று ஜீரோன்ற இடத்துக்கு அவர் ஏன் நகரணும்னு கேட்குறேன்.
அதை எப்படி விட்டு கொடுப்பாரு?
ம்.
முடிந்த வரைக்கும் போராடி பார்ப்போம், முடிந்த வரைக்கும் சமாதானம் பேசி பார்ப்போம். அவங்க கடைசியாக என்ன ஆயுதத்தை எடுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற முடிவுல தான் இபிஎஸ் இருக்காரு. இப்போ வரைக்கும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காரு. அவருடைய சோர்சஸ் வச்சு பல ஆட்களை வச்சு பேசிக்கிட்டே இருக்காரு. பாஜக தரப்புல இருந்து வேண்டாமே வேண்டாம், இவரை காமிச்சு ஓட்டு கேட்டு நம்ம தொடர்ந்து தோல்வி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவர் தலைமைக்கு வந்த பிறகு தொடர்ந்து தோல்வி அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் வந்து நமக்கு வாக்கே விழுகாது.
சார், இவரை வச்சு தான் சார் வந்து எழுபத்தேழு எம்எல்ஏ வாங்கினாங்க மொத்தமாக இருபத்தொன்று எலெக்ஷன்.
அது எந்த பகுதியில் வாங்கினாங்க பெரும்பாலும் அது வந்து எந்த பகுதியில் வாங்கினாங்கன்னு நம்ம பார்க்கணும். கொங்கு பகுதியில அதிகமாக வாங்கினாங்க. கொங்கு பகுதியில் திமுக ஒரு தொகுதியில கூட வரல.
அதை நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
ம்.
நீங்க பெரிய பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு கை கொடுத்தது தி- திமுகவுக்கு சென்னையும் வட மாவட்டங்கள் தான் பெரிய அளவுல கை கொடுத்துச்சு.
இல்லை, வட மாவட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம்
சென்னை தான் பெரிய கை கொடுத்தது. அப்போ அதுதானே பிரச்சனையா இருக்கு அவங்களுக்கு. ஆல்ரெடி கொங்கு பெல்ட் அவங்களுடைய சாதகமான பகுதி தான். அங்கே அதே பகுதியில் இன்னொருத்தர் ரீப்ளேஸ் பண்றதுனால தப்பு கிடையாது, பெரிய சலசலப்பு ஏற்படாது, பாதிப்பு ஏற்படாது. ஆனால் அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி வச்சு மற்ற இடங்களில் ஓட்டு திரு திருச்சிக்கு அந்த பக்கம் தஞ்சாவூரா இருக்கட்டும், தேனியா இருக்கட்டும், விருதுநகரா இருக்கட்டும், ராமநாதபுரமா இருக்கட்டும், அந்த பகுதியில் நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை காமித்து ஓட்டு கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ நீங்களா ரிசைன் பண்ணி போங்கன்னா அவரும் விட மாட்டேங்கிறார். முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றாரு, ட்ரை பண்றாரு. இந்த பஞ்சாயத்து தான் ஓடுது. அப்போ அதிமுக பாஜக அதிரடியான சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு ஃபைனல் வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்க போறார்? தொடர்ந்து அதிமுக பயணப்பட போறாரா, இல்லை தனித்து விட போறாரா, இல்லை வேற எதுவும் முடிவு எடுக்க போறாருங்கிறதெல்லாம் வருகிற காலங்களில் தான் தெரியும்.
ஓகே சார், அடுத்த கட்ட அரசியலை பற்றி எப்படி நடக்குதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.